வாசுகை அம்மாவை பத்தி நான் ஒரு ஆர்டிக்கல் எழுதினேன் அதுல இருந்து கொஞ்சம் சொல்றேன் அவங்க அம்பது வயசுலதான் கார் ஓட்டவே கத்துக்கிட்டாங்க அது கார் ஓட்ட கத்துக்கிட்டு கார் பந்தயத்துல வேற கலந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிருக்காங்க ஆமா இப்போ வந்து எங்க போனாலும் அவங்க வந்து கார் எடுத்துட்டு தான் அவங்க தான் போவாங்க கிளம்பிடுவாங்க எங்க போறனாலும் கார் எடுத்துட்டு போயிட்டு போயிட்டு வருவாங்க இன்னொண்ணு வந்து அவங்க அவங்க குழந்த சின்னதா இருக்கும்போது அந்த குழந்தைய வந்து அந்த குழந்தையோட நகையை வந்து யாரோ திருடிட்டாங்க அத திருடினப்ப வந்து இவங்க அந்த திருடனை ஓடி போய் துரத்தி போய் அவனை புடிச்சு அந்த நகையை இது பண்ணி அந்த திருடனை வந்து போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருக்காங்க அதுக்காக அறிஞர் அண்ணா கிட்ட வீர தீர செயல் அப்படின்னு சொல்லி செய்ததற்காக பரிசு வாங்கியிருக்காங்க அவங்க அதுக்கப்புறம் வந்து ஐம்பத்தி எட்டாவது வயதுல அது அதாவது கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசுல மறுபடியும் காலேஜுக்குள்ள போறாங்க படிக்கிறதுக்கு போயிட்டு அஹ் டாக்டரேட் பட்டம் தான் வெளிய வராங்க அவங்களுக்கு வந்து கலைமாமணி பட்டம் கொடுத்திருக்கு நம்ம தமிழ்நாடு அரசு இப்போ வந்து நல்லா பாட்டெல்லாம் பாடுவாங்க

ஒரு ட்ரஸ்ட் நிறுவி அந்த ட்ரஸ்ட் மூலம் தமிழ் இலக்கியங்களுக்கு வருஷம் வருஷம் பரிசு கொடுத்துட்டு இருக்காங்க சூப்பர் சூப்பர் விருது பரிசு பாராட்டக்கூடிய வாழ்த்துக்கள் மேடம் உங்களுக்கு மைண்ட் யுவர் மைண்ட் சார்பாக நாங்கள் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்